இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கோதுமை வச்சு நம்ம வந்து அந்த டைமண்ட் கேக் தான் நம்ம செய்ய போகிறோம். இது நம்ம வந்து மைதா மாவுலேயும் செய்யலாம். இப்போ வந்து நான் வந்து கோதுமை மாவில் செய்கிறேன். அதுக்கு வந்து இப்போ நம்ம கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ஏற்கனவே மைதா மாவு ரவையெல்லாம் வச்சு நம்ம சேனல்லே அது எப்படி செய்கிறதுன்ட்டு போட்டிருக்கேன் அந்த ரெசிபி. நீங்கள் அது மாதிரி செய்யறனால அதை அந்த லிங்க் கொடுக்குற பார்த்து அது செய்யுங்க. இப்போ வந்து நான் கோதுமை மாவில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2-2.5 கப்பு நான் வந்து கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். சர்க்கரை வந்து ஒரு 3/4 கப்பு, 2 ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். இப்போ சர்க்கரை வந்து நம்ம ஏலக்காயையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து அளவு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 3 பங்கு கோதுமை மாவுனா நம்ம வந்து 1 பங்கு சர்க்கரை அளவு வந்து நீங்கள் எந்த பாத்திரத்தில் அளவுக்குறீங்களோ அதே அளவு எடுத்துக்கோங்க. இப்போ சர்க்கரையை வந்து நம்ம நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் நெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறதுக்கு. இப்போ கொஞ்சம் சோடாப்பு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சோடாப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து நெய் ஒரு 2-3 ஸ்பூன் சேர்த்துட்டு இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நெய்யில் வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மாவு வந்து அதுக்கப்புறம் நம்ம தண்ணி கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா அளவாக தான் இதுக்கு இழுக்கும். ஏன்னா சர்க்கரை நம்ம சேர்த்துருக்கனால வந்து மறுபடியும் அது மெல்ட் ஆகி நம்மளுக்கு வந்து அது கொஞ்சம் வரும். அந்த ஒரு கப்பு சேர்த்து அளவாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்து சேர்த்துக்கு. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம வந்து இதை பிசைஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப போட்டு அடித்து பிசையணுங்கிறது இல்லை, நம்ம எல்லாம் கலந்து வர அளவுக்கு பிசைஞ்சால் போதும். நம்ம இந்த மாதிரி ஒரு பொரி கட்டையோ இல்லை ஏதோ நம்ம தேய்க்கிறதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து அதில் வந்து கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு நம்ம எடுத்து அதை வந்து நம்ம தேய்ச்சிக்கலாம். இப்போ இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். இது வந்து ரொம்ப ஆயிலும் இழுக்காது. அதே சமயம் எல்லாருக்குமே இது பிடிச்சமான இது ரெசிபி தான். செய்கிறதும் ஈஸி தான். நம்ம வந்து இது ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்மளுக்கு பிடிச்சமான ஷேப்பில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேனல்லே பார்த்திங்கன்னா ஸ்வீட்டு, காரம் ரெசிபி எல்லாமே இருக்குது. வீட்லேயே நம்ம சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுங்கிறது எல்லாமே அதோ லிங்க்லாம் நான் கொடுக்குறேன். நீங்கள் அதெல்லாம் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் நல்லா கட் பண்ணிவிட்டு நம்ம எடுக்கணும், பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பீஸாக இருக்கலாம் நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். எண்ணெய் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வந்து தீ வந்து மீடியம்னு வச்சுக்கணும். இல்லைன்னா நம்ம ரொம்ப தீ வேகமாக எரிஞ்சதுன்னா ரொம்ப சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். இப்போ அப்படியே நம்ம எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டுக்கலாம். அப்படியே நம்ம செய்கிற சமையலில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஒரு லைக் ஷேர்லாம் பண்ணுங்கள், கமெண்ட்லாம் பண்ணுங்கள். அப்படியே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. எங்கள் சேனல் இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி அடையிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஹெல்ப்பாக இருக்கும்.
நம்ம எண்ணெயில் போட்டு ஒரு நிமிஷம் கழிச்சிட்டு அப்படியே நம்ம வந்து 2-3 வாட்டி அப்படியே மிக்ஸ் பண்ணால் அப்போ தான் எல்லா பக்கம் ஒரே மாதிரி செவந்து நல்லா நம்மளுக்கு வெந்து வரும். நீங்கள் இதே மாதிரி நீங்கள் வந்து மைதா மாவு வச்சு செய்ய விருப்பம் இருந்தாலும் செய்யுங்க. இல்லைன்னா கோதுமை மாவு இது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது, நல்லாயிருக்கு. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், நல்லா நம்மளுக்கு வெடித்து சூப்பராக அருமையாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு ஒரே மாதிரி நம்மளுக்கு எல்லாம் செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் பாருங்கள், இந்த சூடு நுரையெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். தீ வந்து ஆனால் கொஞ்சம் மீடியம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப கரிஞ்சு போயிடும். நீங்களும் ஈஸியாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you.